மதுரை அப்பல்லோ கேன்சர் இரைப்பை பாதுகாப்பு என்ற இரைப்பை புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஆரம்ப கண்டறிதல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் இரைப்பை புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு இரைப்பை புற்றுநோய்க்கான ஆரம்ப கண்டறிதல் திட்டமான இரைப்பையை பாதுகாப்போம் துவங்கப்பட்டது. சரியான நேரத்தில் முறையான பரிசோதனை மற்றும் துல்லியமான நோய் அறிதல் குறித்து நாடு தழுவிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் இரைப்பை புற்றுநோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கையை குறைப்பதையும் இந்த முயற்சி நோக்கமாக கொண்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். அப்போலோ கேன்சர் சென்டர் சார்பாக நான் டாக்டர் பாலுமகேந்திரா, புற்றுநோய் சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர் பேசுகிறேன். இது வந்துட்டு இந்த நவம்பர் மாதம் இரைப்பை புற்றுநோய்க்கான ஒரு அவேர்னஸ் மந்த்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாக கடைபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி ஒரு சின்ன புரிதலுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு இரைப்பை புற்றுநோய் ஒரு குணப்படுத்தக்கூடிய புற்றுநோய் தான். இது நிறைய பேருக்கு ஒரு சின்ன இரைப்பை புற்றுநோய் வந்தாவே வந்துட்டு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. இங்கே நிறைய இரைப்பை புற்றுநோய் சிம்டம்ஸோட இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வயிறு வலி, உணவு எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கிறது, சில ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்க வந்துட்டு எண்டோஸ்கோபி பண்ணணும்னாலும் இங்கே அப்போலோ கேன்சர் சென்டரில் ஒரு கம்மியான விலையிலேயே வந்துட்டு பண்ணுறோம். ஒரு 3500 4000 அந்த விலையிலேயே பண்ணுறோம். தைராய்டு டெஸ்ட் எடுத்தாலும் அந்த இதுக்கான ஒரு தைராய்டு டெஸ்ட் ரிப்போர்ட்டும் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் 2 நாளில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி அந்த ஒரு கேன்சரில் வந்து டயக்னோஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் எந்த பேஷண்ட்டும் ஒரு டீம் ஒர்க்கோட பண்ணால் கொஞ்சம் ரிப்போர்ட் இது நல்லா இருக்கும், அவுட்கம் நல்லா இருக்குன்றது தான் எங்களோட நோக்கம். ஸோ அதனால் நிறையா இதுக்கு முன்னாடியே இருக்கிற பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு நம்ம குணப்படுத்தியிருக்கோம். அப்போலோ கேன்சர் சென்டர்ஸில் நிறைய பேர் ஸ்டொமக் கேன்சரோட குணமாகி ஒரு 3-3 வருஷம் ஃபாலோஅப்லேயே வந்துட்டு இருக்காங்க. இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது முக்கியம். Thank you. நான் டாக்டர் பாலு மகேந்திரா, புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர்.